தரணி எங்கும் நிறைந்துள்ள மிதுன ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது mithunam today rasi palan சேனல் வழியாக தனித்துவமாக மிதுன ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை தொகுத்து வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டும் என்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் செக் செய்து கொண்டு மற்ற ராசிகளின் பலன்களை கண்டுகளிக்கலாம். இன்றைய தினம் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம்
பத்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம்.
இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை.
மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. திதி இன்று காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை திவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒரு மணி இருபது நிமிடம் வரை அவிட்டம், பின்பு சதயம். சந்திராஷ்டமம் பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு மற்றும் சந்திரன். இன்றைய தினம் நமது மிதுன ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இன்று குரு பகவானுடன் சந்திரன் இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் வியாபாரம் தொடர்பான பெரிய மனிதர்களின் சந்திப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அவற்றால் நீங்கள் நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். இருந்தாலும் உங்களது மனைவியின் வழியே இருந்த மனக்குழப்பங்கள் இன்று உங்களுக்கு தீர்ந்து மிகுந்த நன்மையை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு காரிய தடைகள் ஏற்பட்டாலும் புதிய முயற்சிகள் மூலமாக நல்ல முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலை இன்று உங்களுக்கு அமையப்பெறும். இதுவரை நீங்கள் தேவைப்படாத ஒரு பொருளை வாங்குவதன் மூலமாக உங்களது வாழ்க்கை துணையை அப்செட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் கடன் தொடர்பான பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். பயணங்கள் தொடர்பான செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் நமது மிதுன ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைல் மூலமாக கிடைக்கப்பெறும். நமது மிதுன ராசியின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் புதிய முயற்சிகள் செய்யலாம். உங்களது திட்டங்களை நீங்கள் இன்று புதிய முயற்சிகளின் மூலமாக மேற்கொள்ளும் பொழுது நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் சிறந்த வெற்றிகளை பெற முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது பெற்றோரின் உடல்நலத்தில் அதிக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்கள் குறிப்பாக உங்களது தந்தையின் உடல்நலத்தில் அதிக அக்கறை தேவை.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பயணங்கள் மூலமாக சில மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்றைய உங்களது அதிர்ஷ்ட எண் மூன்று.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோவில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடவும். இன்றைய தின ராசி பலன் மற்றும் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.